You can now make online payments to North Sea Limited via GovPay.
மார்பக புற்றுநோய் தொடர்பாக இன்று கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாட்டிலே மிக முக்கியமாக பாராளுமன்றத்தினுடைய பெண்கள் ஒன்றியம் இந்த பிரேரணையை முன்வைத்திருப்பதும் ஒரு புது பதிவாக, ஒரு முதலாவது அடையாளமாக இருக்கின்றது. இலங்கையிலே மட்டுமல்ல, உலகத்தில் இந்த புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றவர்கள் அநேகமானவர்களை நாங்கள் மரண தருவாயில் தான் பார்க்கிறோம். அல்லது மரணத்திற்கு அருகிலே சென்ற பின்னர் தான் பல பேருக்கு புற்றுநோய் இருக்கிறது என்பது அறியப்படுகின்றது. அவ்வாறு மரணத்தின் வாசலுக்கு போன பிற்பாடு இந்த நோய் அறியப்படுவதன் காரணமாகத்தான் பல பேர் பயந்து போகிறார்கள். அல்லது இந்த நோய் என்பது மரணத்துக்குரியது, இதிலே இருந்து தப்ப முடியாது என்கிற மன சிக்கலை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் கூட பிரித்தானிய நாட்டிலே என்னுடைய நண்பர் ஒருவருடைய மனைவி ஒரு மாதம் அல்லது 2 மாதங்களுக்குள் இந்த நோய் அடையாளம் காணப்பட்டு அவர் மரணத்தை தழுவியிருந்தார். ஏனென்றால் பல பேர் இதற்கான முன்னெச்சரிக்கையை அல்லது பரிசோதனைகளை செய்திருப்பதில்லை, அதற்கான அறிகுறிகளை அறிந்திருப்பதில்லை. இந்த அறிகுறிகளை அறிந்திருக்காத காரணத்தால் தான் பெண்கள் கூடுதலாக பாதிக்கப்படுகிறார்கள். அதிலும் அவர்களிடம் இருக்கின்ற சமூகம் என்ன நினைக்குமோ அல்லது மக்கள் என்ன நினைப்பார்கள், இதிலே வந்தால் இதனால் குடும்பத்துக்கு ஏதாவது கெட்ட பெயர் என்ற அந்த எண்ணங்கள் இப்பொழுதும் எங்களுடைய மக்களிடம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திலே 15,000 பேர் வரை இந்த நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அது ஒரு மிக மிக மோசமானது. ஒரு வருடத்திலே இவ்வளவு பேர் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு நாளைக்கு சராசரி 3 பேர் அல்லது 4 பேர் புற்றுநோயால் இறக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே, ஒரு நாட்டுக்குள்ளே அது எவ்வளவு மோசமானது. ஆனால் இதற்கு காரணங்களை தனியே நாங்கள் நோயினுடைய அடையாளம் மட்டும் என்று சொல்ல முடியாது. நாங்கள் சாப்பிடுகின்ற உணவுகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஒரு காலகட்டத்தில் இருந்த எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் இன்று எங்களிடமிருந்து மாறி இருக்கிறது. நாங்கள் புதிய நவீனமான கெமிக்கல் சேர்ந்த உணவுகளைத்தான் அதிகமானவர்கள் உட்கொள்ளுகின்றார்கள். பிள்ளைகளை பெற்றெடுக்கின்ற தாய்மார்கள் கூட பால் சுரப்பதற்காக எத்தனையோ கெமிக்கல் உணவுகளை சாப்பிடுகின்றார்கள். பிள்ளைகளுக்கும் அந்த பால்மா வகைகள் வழங்கப்படுகின்றன. ஆகவே இயற்கையான உணவினுடைய வழியிலே இருந்து எங்களுடைய மக்கள் தள்ளி செல்வதும் மிகவும் முக்கியமான காரணம். ஆதிகால பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். அவர்கள் 80-90 வயது வரையும் இருந்தார்கள். 100 வயதை தாண்டினார்கள் என்று நாங்கள் வரலாற்றை படிக்கிறோம். ஆனால் அவர்களுக்கான காரணம் என்ன? ஏன் அவருடைய உணவு பழக்க வழக்கம், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை, அவர்களிடம் இருந்த அந்த இயல்பான வாழ்க்கை அவர்களை வாழ வைத்தது. ஆனால் இன்று இருக்கிற இயந்திர வாழ்க்கை, வேலை உலகம் இந்த மக்களை உடனடியான உணவுகளை, சமைத்த உணவுகளை, உடனடியாக செய்த உணவுகளை உடனே வேண்டி சாப்பிட்டு பழகுகின்ற ஒரு பழக்கத்தை நோக்கி அவர்களை நகர்த்துகிறது.
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
இதனால் தான் அதிகமான பெண்கள் இந்த மார்பக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே என்னுடைய தாய், என்னுடைய மனைவி, என்னுடைய மகள், என்னுடைய சகோதரிகள் என்று எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை நாங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது, ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த இழப்பு வருகிற பொழுதுதான் அந்த துயரத்தினுடைய செய்திகளை பார்க்கிறோம். இலங்கையிலே மகரகம வைத்தியசாலை என்பது இந்த புற்றுநோய்க்கு பேர் போன வைத்தியசாலை. அதே போல யாழ்ப்பாணத்திலே தெல்லிப்பளையிலே இவ்வாறான ஒரு வைத்தியசாலை உண்டு. அதைவிட நாட்டிலே பல இடங்களில் உண்டு. ஆனால் இந்த வைத்தியசாலைகளை சென்று பார்க்கிற பொழுது வாழ்க்கையினுடைய ஒரு எல்லை ஒவ்வொரு மனிதனுக்கும் விளங்குகிறது. நான் அண்மையிலே மகரகம வைத்தியசாலையிலே பார்த்தேன், 4 வயது குழந்தை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். ஒரு தந்தையை பார்த்தேன், அவருடைய முகத்திலே அரவாசி ஒரு கண்ண பக்கம் இல்லை. தாய்மார்கள் பல பேர் இவ்வாறு பாதிக்கப்பட்ட பெண்களை பார்க்கிற பொழுது வாழ்க்கையினுடைய எல்லை அங்கே தெரிந்தது. ஆகவேதான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை நான் குறிப்பிடுவது, நாங்கள் எல்லோரும் விழிப்பாக வேண்டும், நாங்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டும். தனியே பாராளுமன்ற குழுவில் இருக்கிற பெண்கள் மட்டுமல்ல, இது ஒரு பிரச்சாரமாக இளம் சிவப்பு நிறத்தோடு மட்டுமல்ல, பாடசாலைகள் பிள்ளைகளிடம் இது இந்த படிப்படியாக கொண்டு செல்லப்பட வேண்டும். இப்பொழுதே ஆரோக்கியமான ஒரு நல்ல சமுதாயத்தை கட்டி வளர்க்க குழந்தைகளிடம் இந்த விழிப்புணர்வு வர வேண்டும். குழந்தைகளிடம் விழிப்புணர்வு வருகிற பொழுதுதான் இந்த பிள்ளைகள் எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையோடு தங்களை அடையாளப்படுத்துவதற்கும் இந்த நோயிலிருந்து வெற்றி பெறுவதற்கும் மிக முக்கியமான காரணியாக இது அமையும். ஆகவே புற்றுநோய் அகற்றப்படக்கூடியது, அது ஒரு நோய் அல்ல, அதை தைரியமாக வெற்றி கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு பெண்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அந்த ஒவ்வொரு பெண்களுக்கும் அந்த நம்பிக்கை கொடுக்கப்படுகிற பொழுது, ஒவ்வொரு ஆண்களுக்கும் அந்த நம்பிக்கை கொடுக்கப்படுகிற பொழுது, தைரியம் ஊட்டப்படுகிற பொழுது இந்த புற்றுநோயிலே இருந்து ஒவ்வொருவரும் விடுவிக்கப்படுவார்கள். ஆகவே வரலாற்றிலே இலங்கையிலே எடுக்கப்பட்டிருக்கிற இன்றைய இந்த முன்முயற்சியை முதலிலே எல்லோரும் சேர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
கொண்டு வரப்பட்ட பிரேரணை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி.